Today வந்து S B O எப்படி நம்ம ப்ரொஃபைலும் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறது அந்த லிங்க்குள்ளே போங்க, சரிங்களா? எல்லாருமே வந்து சார் பேசுகிற ஆடியோ வந்து கண்டிப்பாக கேட்கணும். நோட்டீஸ் போர்டில் போனீங்கன்னா பேஜ் வரும், சரிங்களா? இப்போ இந்த லாகின் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்கள் ஐடியும் உங்கள் ஐடி நம்பர் இங்கே போட்டு பாஸ்வேர்ட் போட்டு சப்மிட் கொடுக்கணும். இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு, சரிங்களா? நீங்கள் வந்து டெலகிராம் குரூப்லாம் ஜாயின் பண்ணலைன்னா இங்கேயே பாருங்கள், டெலிகிராம் குரூப் இருக்குது. எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டு, இது கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டீஸ் போர்டில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி proof of S B O official group, media official group join பண்ண எல்லாருமே மஸ்ட்டு இந்த த்ரீ டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? இப்போ வந்து ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணுறோம், சரிங்களா? இந்த இடத்துல ப்ரொஃபைல் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு name, phone number, mail I D இது மூணும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மற்ற டீட்டெயில்ஸ் மட்டும்தான் சேஞ்ச் பண்ண முடியும், சரிங்களா? இப்போ அது என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த வாட்ஸ்அப் நம்பர், அதாவது எந்த நம்பரில் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுதான் வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பர் இங்கே கொடுத்துருங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த், உங்களோட டேட் ஆஃப் பர்த் இந்த இடத்துல கொடுங்க. நாமினி, உங்கள் மேரேஜ் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃப் நேமு, இல்லைன்னா அப்பா அம்மா அவங்க நேம் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அவங்களோட இமெயில் ஐடி இங்கே கொடுக்கணும், அவங்களோட ஃபோன் நம்பர் இங்கே கொடுக்கணும், சரிங்களா? இங்கே வந்து யுவர் அட்ரஸ்னால் இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ இருக்கிற அட்ரஸ் வந்து கரெக்டாக இங்கே ஃபில் பண்ணிடணும், சரிங்களா? இந்த இடத்துல எந்த கண்ட்ரி, கண்ட்ரி இந்தியா செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்டே ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. இங்கே அதர் அதர் ஸ்டேட்னால் அதர் ஸ்டேட் சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணணும், சரிங்களா? இதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுங்க. நான் இப்போ ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். நீங்கள் எந்த இயரோ அதை சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி மந்த்து செலக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு டேட் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல செட்டு அதை கொடுத்தீங்கன்னா இங்கே வந்துடும் டேட் ஆஃப் பர்த், சரிங்களா? இப்போ எல்லா டீட்டெயிலும் நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இங்கே சப்மிட் கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு ப்ரொஃபைல் வந்து அப்டேட் ஆகிடும், சரிங்களா? இப்போ நீங்கள் ப்ரொஃபைல் போய் செக் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து அங்கே ஷோ ஆகும், சரிங்களா? சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும் க்ரீன் கலரில், சரிங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து பேங்க் டீட்டெயில், சரிங்களா? அப்டேட் பேங்க் டீட்டெயில், இங்கே வந்து உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக அடிக்கணும். மறுபடியும் கன்ஃபார்ம் நம்பர் கொடுத்துக்கோங்க. உங்கள் நேமு, யாரோட நேமில் ஐடி இருக்கோ அவங்க நேமு, அடுத்து பேன் கார்டு நம்பர் கரெக்டாக கொடுத்துட்டு இந்த டிக் பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு மறுபடியும் பேனில் யார் பேர் இருக்கோ அவங்க பேர், ஐஎஃப்எஸ்சி கோடு போட்டு நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே வந்து பேங்க் டீட்டெயில் அடிச்சுட்டு சப்மிட் கொடுங்க. நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு கரெக்டாக அடிச்சிருக்கீங்களான்னு பார்த்துட்டு இந்த இடத்துல சப்மிட் கொடுங்க.
இப்போ சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட் பேங்க் டீட்டெயில் வந்துருச்சு. மறுபடியும் நீங்கள் பேங்க் டீட்டெயில் போய் செக் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில் எல்லாம் அதில் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு ஷோ ஆகும். அப்டேட் பண்ணுங்கள். இப்போ லாக் அவுட் கொடுத்து வெளில வந்தாங்க. ஒன்ஸ் மறுபடியும் சொல்கிறேன், கரெக்டாக நீங்கள் பேன் கார்டு வந்து தப்பு இல்லாமல் அடிக்கணும், அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக அடிக்கணும், ப்ரொஃபைல் என்ன கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் யாரோட நேமில் இருக்கோ அவங்க நேம் தான் அதில் கொடுக்கணும். சரிங்களா? ஸோ thank you for வாட்சிங். இதை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மெயில் அனுப்புறது எப்படி, சோசியல் மீடியா லிங்க் போட்டு இந்த டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புறது எப்படி வீடியோ போடுறேன். Thank you for வாட்சிங்.